Hi friends, welcome to Five Five channel. இந்த வீடியோ வந்துட்டு புதன்கிழமை நைட்டு வந்து எடுத்த வீடியோ. ஸோ புதன்கிழமை நைட்டுக்கு வந்துட்டு உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் நான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு ஒரு கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, இஞ்சி பூண்டு, தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதங்கின ஊட்டி வதங்கினதுக்கு அப்புறமே கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கி ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்சோட்டி நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். ஸோ எண்ணெய் காஞ்சோட்டி கொஞ்சமாக கடுகு, ஒரு கைப்பிடி அளவு வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த குழம்பு வந்துட்டு சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விடலாம். சின்ன வெங்காயம் வந்துட்டு இப்போ கொஞ்சம் ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் சின்ன வெங்காயம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்துட்டு நல்லது. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஸோ அந்த கேப்பில் வந்துட்டு குழம்பு கொதிக்கிற கேப்பில் நம்ம இருக்கிற பாத்திரத்தில் கழுவிடலான்ட்டு கழுவிட்டுருக்கேன். ஸோ பாத்திர வேலையும் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ குழம்பு வந்துட்டு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமே வந்துட்டு அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு முட்டையாக வந்துட்டு உடச்சி ஊற்றுங்க. நீங்கள் ஹையில் வச்சு பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா முட்டை வந்து டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும். ஸோ அதனால தான் சிம்மில் வச்சு நீங்கள் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து குழம்பு நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த கேப்பில் வந்துட்டு நான் தோசையும் சுட்டுக்கிறேன். ஸோ இதில் வந்துட்டு இப்போ கொஞ்சமாக வந்துட்டு மல்லி இலை, லாஸ்ட்டாக வந்துட்டு பெப்பர் போட்டு இறக்குங்க. அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நான் இந்த ரெசிபிக்கு வந்துட்டு நான் தோசை தான் நான் சுட போகிறேன். ஸோ தோசை சுட்டு சூப்பராக வந்துட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட வாங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ என்ன மாதிரி ரெசிபி வீடியோ வேணும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ரெகுலர்ஸ் வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். பாய்.